Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு பெரிய டாக் போய்கிட்டே இருக்குங்க. ஒரு 2-3 நாளாவே இந்த சலசலப்பு வந்துகிட்டே இருக்கு. சிஎஸ்கே வந்து ஒரு பெரிய ட்ரேட் பண்ண போறாங்க அப்படின்ட்டு ராஜஸ்தானும் சிஎஸ்கே டீமும் வந்து ஒரு பெரிய ட்ரேட் பண்ண போறாங்க. இந்த பிளேயரை வந்து சிஎஸ்கே விடுவாங்களான்னு நமக்கு ஒரு டவுட்டு. அதே மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் அந்த பிளேயரை விடுவாங்களான்னு நமக்கு ஒரு டவுட்டு. யார் அந்த பிளேயர்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனுமன், இது ஒரு பெரிய புதிராகவே இருக்கு. சிஎஸ்கே வந்து ஒரு பெரிய பிளேயரை வந்து ட்ரேட் பண்ண போறாங்க. இன்னும் அப்படி இப்படி ஒரு அரசல் புரசலா வந்துட்டே இருக்கு, தகவலா தான் இருக்கு. என்ன டீட்டெயில் தெளிவா சொல்லுங்க.
ஆக்சுவலா இந்த ரீசன் வந்து என்னன்னா, இந்த ட்ரேட் இவ்வளோ பெரிய வைரல் ஆனதுக்கு முக்கியமான ரீசன்னா, நம்பிக்கையான கிரிக்கெட்டை பத்தி வெளியிடக்கூடிய தளங்கள், வெப்சைட்ஸ் ஆகட்டும், நிறைய இடங்கள்ல என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப முக்கியமான ஒரு பிளேயர் சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் செல்லமா தளபதி அப்படின்னு அழைக்கக்கூடிய ரவீந்திர ஜடேஜாவை ட்ரேட் பண்றாங்க. அதுவும் யாருக்காகனா சஞ்சு சாம்சனுக்காக ஆர்ஆர் கூட ட்ரேட் பண்றாங்க அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பெரிய ஹாட் டாபிக். கிட்டத்தட்ட ஒரு 90% உறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் வெளியிட்டுட்டாங்க. ஒரு 48 மணி நேரத்துல உறுதியா ஒரு தகவல் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாவே இன்னொரு 48 மணி நேரத்துல ஒரு தகவல் வரும், அஃபிஷியலா என்னங்கிறது தெரிஞ்சிடும். அப்படி தெரியல இதாகுது அப்படின்னாலும் ஒரு 3 நாள் வெயிட் பண்ணீங்கன்னா release and retain players list வரும்போது அதுல அந்த பெயர் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய யூகங்களாகவும் இருக்கு, நம்பிக்கை தகுந்த வட்டாரங்கள்ல இருந்தும் வருது அப்படிங்கிறது தான் சொல்லணும் சதீஷ்.
ஓகே அனுமந்த், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஜடேஜா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் டீம்ல இருந்து அப்படியே வந்து சென்னைக்கு வந்தவர் தான், சிஎஸ்கேக்கு வந்தவர். பட் அவரு வந்து ஜடேஜாவுக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கும் ஒரு பெரிய ஒரு பகை இருக்கா மாதிரி நமக்கு ஒரு தகவல் வந்துச்சு. அது என்ன பகை, அது என்ன டிராவல் அது?
இல்ல, அதாவது அது பகை அப்படிங்கிறது எப்படின்னா, ஜடேஜாவோட கேரியர் ஸ்டார்ட் பண்ணது அப்படிங்கிறது வந்து ஆர்ஆர்ல இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி வந்தாரு. அவரை வந்து ஷேன் வார்னேவோட தலைமையில ஆடின 2008 வின் பண்ண டீம்ல வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிச்சாரு. அவரு தான் அந்த கோப்பையை வின் பண்ண டீம்ல வந்து இருந்திருந்தாரு ரவீந்திர ஜடேஜா. அதுக்கப்புறமா வந்து 2009 வந்து பாத்தீங்க அப்படின்னா டீம்ல போய் நான் இங்கேயே இருக்க ஆசைப்படுறேன், என்னை இது பண்ணுங்க, தக்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவரோட விருப்பத்தை தெரிவிச்சிருக்காரு. அது வந்து ஐபிஎல் விதிமுறைகளுக்கு எதிரானது. அதாவது ஒரு டீம் பிளேயர் வந்து இந்த மாதிரி சொல்றது வந்து எதிரானதுன்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் டீம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி 1 இயர் வந்து ஜடேஜாவை பேன் பண்ணியிருந்தாங்க. அது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு 1 இயர் வந்து ஜடேஜா பேன் பண்ணப்பட்டிருந்தாரு. அதற்கப்புறமா 2011 கொச்சி டஸ்கர்ஸ் கேரளா அப்படின்னு ஒரு டீம் இருந்துச்சு. அப்பதான் அந்த 2 டீம் புதுசாக ஆட் பண்ணாங்க, கொச்சி டஸ்கர்ஸ் கேரளா அண்ட் பூனே வாரியர்ஸ்ன்ட்டு. அதுக்கு வந்து பூனே வாரியர்ல அதாவது நம்ம கங்குலி கேப்டனா இருந்தாரு, அப்புறம் யுவராஜ் சிங் இருந்தாரு. இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். 2 வருஷம் இருந்தது அந்த டீம்.
அதே மாதிரி கொச்சி டஸ்கர்ஸ் கேரளாவும் இருந்தாங்க. அந்த கொச்சி டஸ்கர்ஸ் கேரளாவுக்கு ஒரு முக்கியமான ஆல்ரவுண்டராக இருந்தார். மகிழா ஜெயவர்தனே தான் கேப்டனாக இருந்தார் அந்த டீமை பொறுத்த வரைக்கும். அப்போ எப்படி இருந்துச்சுன்னா இவரோட ரோல்ங்கிறது ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஏன்னா பேட்டிங் அண்ட் பவுலிங்னு சொல்லிட்டு வேற லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்க ஒரு மேட்ச் அப்படின்னா ஒரு 48 ரன் அடிச்சு 50 போட்டுருவாரு. ஏன்னா யாருமே ஆடி இருக்க மாட்டாங்க அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா, அவர் மட்டும் தான் ஆடி இருப்பாரு. 50 போட்டுருவாருன்னு எதிர்பார்க்கும் போது ஒரு 48 ரன்ல அவுட் ஆயிட்டு வந்துருவாரு. நல்ல ஃபீல்ட்லையுமே அபரமா கேட்ச் போய் இப்போ இருக்கிற ஜடேஜா தான் அப்போ யங் பிளேயரா இருக்கும் போதும் இருந்தார். அந்த ஜடேஜாவை பார்த்தோன்னே சிஎஸ்கே வந்து ஓகே இந்த பையன் நல்லா இருக்கானே அப்படின்னு சொல்லி 2012 தூக்கிட்டு வந்த ஒரு செல்ல பிளேயா மாறினாரு ஜடேஜா. அதுல இருந்து ஸ்டில் இப்போ வரைக்கும் சிஎஸ்கேக்காக விளையாடுறாரு. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு லெகசின்னு ஒன்று இருக்கு. நம்ம தலை அப்படின்னா கண்டிப்பா எம்எஸ் தோனி அந்த பிராண்ட் இருக்கு. அதற்கு அடுத்தபடியா நம்ம சின்ன தலைன்னு சொல்லணும்னா அது சுரேஷ் ரெய்னா தான். இவங்க ரெண்டு பேரும் எப்படியோ அதே மாதிரிதான் வந்து ஜடேஜா தளபதியா வந்து சிஎஸ்கேக்கு இருக்காரு. இதுல வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இந்த ட்ரேடு வந்து எதை இந்த அளவுக்கு பேசப்படுது அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா எம்ஐல வந்து கேரன் பொலாட்டை நீங்க போய் ட்ரேட் கேட்டீங்கன்னா அவங்களோட மெயின் பிளேயரா இருந்தாரு. ஸோ அவரை வந்து ட்ரேட் பண்றதுக்கு ஒத்துருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நீங்க ஆர்சிபில போய் டி வில்லியர்ஸையோ விராட் கோலியோ கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க ஒத்துருக்க மாட்டாங்க ட்ரேடுக்கு. கேகேஆர்ல போய் நீங்க வந்து ஆண்ட்ரே ரசல கேட்டீங்கன்னா ஒத்துருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது சிஎஸ்கே ஜடேஜாவை ஏன் ட்ரேட் பண்றீங்க அப்படிங்கிற கேள்விகள் ரசிகர்கள் மத்தியில இருக்கு. அது என்னங்கிறத வந்து நம்ம விரிவா பேசுவோம் சதீஷ்.
கண்டிப்பா நீங்க சொன்னீங்க ரசிகர் மத்தியில இருக்குன்ட்டு, அது வந்து விமர்சனமா மட்டும் இல்லாம ஒரு ஆதங்கமா தான் இருக்கு. ஏன்னா அவர் வந்து ஜடேஜா நம்ம வந்து ஒரு 5 கப்பு கையில வச்சிருக்கோம், சிஎஸ்கே 5 கப்பு கையில வச்சிருக்கோம்னா அதுக்கு ஒரு பெரிய மூல காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஜடேஜா. அந்த 2023 கப்லாம் அவர் இல்லைன்னா நம்ம அதை வந்து அந்த கப்பை நம்ம கையில எடுத்துருக்கவே முடியாது. அதுவும் தோனி வந்து ஒரு எமோஷ்னலா அவரை வந்து தூக்கி அந்த செலிப்ரேஷனை நம்ம பார்த்ததே கிடையாது, இந்த மாதிரிலாம் பண்ணுவாரான்ட்டு தோனி. ஆனா அவரே அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காருன்னா அந்த கப்போட முக்கியம் தெரிஞ்சிருக்கு. ஏன்னா மும்பை 5ல இருந்தாங்க, நம்ம அப்ப அதை அந்த கப் அடிச்சுன்னா 5 5 ஈக்குவல் ஆகக்கூடியது. ஸோ நீங்க இத்தனை கப்பு அடிக்கிறதுக்கான ஒரு மெயின் ரீசனா வந்து இருந்தவர் ஜடேஜா. அது மட்டும் இல்லாம சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஆல்ரவுண்டர். அது சிஎஸ்கே மட்டும் கிடையாது, இன்டர்நேஷனல் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு டாப் ஆல்ரவுண்டர்ல பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பொசிஷன்லலாம் இருந்தவர் ஜடேஜா. இன்னமும் பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. பட் அவரை வந்து நம்ம ட்ரேட் பண்ணி சாம்சனை எடுக்கிறோம், சஞ்சு சாம்சன் எடுக்கிறோம்னா இவரோட அந்த லெவலுக்கு சஞ்சு சாம்சன் வந்து ஈக்குவல் பண்ணுவாரா? அதே மாதிரி வந்து வாஷிங்டன் சுந்தரியும் பேசுறதா நம்ம கேள்விப்பட்டிருந்தோம். ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் ஆல் ஃபார்மேட்ல ஆடுறாரு, நல்லா இப்போ ரீசெண்ட் ஃபார்ம்ல இருக்காரு, T20 ஃபார்மேட்லேயும் வந்து நல்லா சூப்பராக ஆடிட்டு இருக்காரு. சரி ஓகே, நான் இங்க ஜடேஜாவை விட்டுட்டு நீங்க இவர் வாஷிங்டன் எடுத்தா கூட ஓகே ஓரளவுக்கு மேட்ச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு தாட்டு. நெக்ஸ்ட் வந்து நீங்க சஞ்சு சாம்சன் எடுத்தீங்கன்னா வெறும் விக்கெட் கீப்பருக்காக மட்டும் தான் எடுக்க போறீங்களா, இல்ல கேப்டன்சி நமக்கு தேவைப்படுது, இல்ல டாப் ஆர்டர்ல ஆடணும் அதுக்காக எடுக்க போறீங்களா?
அதாவது நீங்க வந்து அடுக்கடுக்கா நிறைய கேள்விகளை வந்து ஃபேனா வச்சிட்டீங்க. பட் ஆனா நான் ஒரு ஃபேனா பேசணும் அப்படிங்கும்போது இந்த கேள்விகள் எனக்கும் இருக்குங்க. எனக்கும் வந்து மாற்று கருத்துலாம் இல்லை. ஏன்னா ஜடேஜாங்கிறது வந்து ஒரு ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு வந்து பேட்டிங்ல வந்து ஒரு 20 ரன் வருதா, பவுலிங்ல ஒரு 20 ரன் மட்டுமே கொடுக்குறாருன்னா பேட்டிங்ல 20 ரன் பவுலிங்ல 20 ரன் தான் கொடுக்குறாரு. ஆனா அவர் ஃபீல்டுல நிற்கும் போது உங்களுக்கு ஒரு 30 ரன் அவர் கையில இருந்து வந்துடும். கண்டிப்பா அவர் வந்து அங்கங்க ஒரு எங்கெங்கெல்லாம் பவுண்டரி போகிற மாதிரி இருக்கும் அங்கெல்லாம் தோனியோட மெயின் ஃபீல்டரா வந்து சுரேஷ் ரெய்னா எப்படி இருந்தாரோ அதுக்கடுத்து வந்து ஜடேஜா கண்டிப்பா இருப்பாரு. அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அந்த 3 டைமென்ஷனலா விளையாடக்கூடிய ஒரு பிளேயரை வந்து சிஎஸ்கே வந்து கண்டிப்பா பெருசா லாஸ் பண்றாங்க. அது மாற்று கருத்தே இல்லை. இதுல வந்து சாம்சங் வந்து எடுத்துட்டு வந்து ஜடேஜாவோட பிளேஸை ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இவர் ஒரு ஆல்ரவுண்டர், அவர் வந்து விக்கெட் கீப்பர். சாம்சனுக்கு ஏன் சிஎஸ்கே த்ரூ அவுட் போறாங்க அப்படிங்கிறதே வந்து எனக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா சிஎஸ்கே ட்ரேடிங்ல பெருசா கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. அப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்த ஒரு பிளேயர் அப்படின்னா ராபின் உத்தப்பா தான். அதுவும் அதே ராஜஸ்தான் கிட்ட இருந்தா வாங்கினோம். அவர் இங்க வந்தாரு, வந்து என்ன ஆட்டம் ஆடினாருங்கிறது வந்து எல்லாருமே பார்த்தோம். ஏன்னா செம்ம கேம் விளையாண்டு இருந்தாருங்க ராஜஸ்தான். அதாவது ராஜஸ்தானுக்காக எப்படி விளையாண்டாரோ அதை விட அதிகமா ஒரு மடங்கு அதிகமா தான் விளையாண்டுட்டு போனாரு ராபின் உத்தப்பா. அப்படி இருக்கும்போது சஞ்சு சாம்சனை வந்து நம்ம திரும்ப அங்கிருந்து வாங்குறோம் அப்படின்னா ஏன் அப்படின்னா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆஃப்டர் தோனி அப்படிங்கும்போது கண்டிப்பா அது ஒரு கேள்விக்குறிதான். ஏன்னா தோனியோட பிளேஸ் நீங்க ஜடேஜாவை நம்ம எந்த அளவுக்கு பேசுறோமோ அதை விட அதிகமா நம்ம தோனிக்கு பேசுவோம். கண்டிப்பா தோனிங்கிறது வந்து வெறும் சிஎஸ்கே இல்லாம தோனி இல்லை, தோனி இல்லாம சிஎஸ்கே இல்லை, அப்படிதான் நம்ம பாக்குறோம். அப்படிங்கும்போது இது வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னா ஆஃப்டர் தோனிங்கும் போது ஒரு நல்ல பிளேயரா இருக்கணும் அப்படிங்கிற பாக்குறாங்க. ஒரு பேட்டிங்கா இருக்கட்டும், ஒரு ஃபீல்டிங். ஏன்னா நீங்க கேப்டன் வந்து எங்க தான் ஃபீல்ட் பண்ணாலும் விக்கெட் கீப்பர் வந்து கொஞ்சம் ஃபீல்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவார். எங்க எல்லா டீம்லயும் அது இருக்கும். ஸோ அந்த பொசிஷனுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். டிஆர்எஸ்ல தோனி ரிவ்யூ சிஸ்டம்னு ஒன்று இருக்கு, அதுவும் நமக்கு தேவைப்படும். அப்படிங்கும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸான விக்கெட் கீப்பரா இருக்கணும், அந்த மாதிரியான மைண்ட் செட்டும் பாக்குறாங்க. ஸோ அதனாலதான் அந்த சஞ்சு சாம்சன் அப்படிங்கிறதுக்கான முயற்சி பண்றாங்க. ஏன்னா நம்ம ட்ரேட்ல இல்லாம ஓப்பன்ல எடுத்தோம்னா ரிஷப் பண்ட் மாதிரி சொல்றாங்க, போன வருஷம் ரிஷப் பண்ட் எடுக்கலாம், இஷான் கிஷன் எடுக்கலாம்னாங்க. பட் ஆனால் சஞ்சு வந்து வெல் எக்ஸ்பீரியன்ஸ், தோனிக்கு அவர் மேல நல்ல நம்பிக்கைகள் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும்னா சஞ்சு சாம்சன் வந்து டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் ஆடும்போது, அதாவது அமெரிக்காவில் நடந்துட்டு இருந்த T20 லீக்ல விளையாடும் போது அங்கெல்லாம் போய் சென்னை டீமை வந்து மீட் பண்ணி பேசினது, இந்த மாதிரியான தகவலும் வந்துச்சு. நிறைய எக்கச்சக்கமான இது இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம ஜடேஜாவை ட்ரேட் பண்றதுக்கு சொல்லி கேட்கல, நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் தான். நம்ம வந்து கேட்டது வந்து சாம்சனை கேட்டோம். அதுக்கு அவங்க நம்ம கிட்ட திரும்ப கேட்ட பிளேயர் யாருன்னா ருத்ராஜ் கெய்க்வாட். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படிலாம் எங்களால் கொடுக்க முடியாதுப்பா, எங்களுக்கு கேப்டன் அவர் தான் அப்படின்னு சொல்லி நிப்பாட்டி வச்சிருந்தோம். அப்படி இருக்கும்போது அதுக்கப்புறம் நம்ம ரவீந்திர ஜடேஜா கிட்ட தோனியோட, கண்டிப்பா தோனி இல்லாம இந்த ட்ரேடு வந்து சாத்தியம் இல்லை. தோனி வந்து பேசியிருக்காரு, இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாருன்னு. ஜடேஜாவும் ஓகே எனக்கும் கொஞ்சம் போகணும் அப்படின்னு ஆசையா இருக்கு. ஏன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா அஸ்வின் வந்து எப்படி எங்கெல்லாம் போய் விளையாண்டாலும் கடைசியா அவரோட ஹோம் டவுனான இங்க எங்க ஆரம்பிச்சாரோ அங்கேயே வந்து முடிச்சாரு. அதே மாதிரி தானே எல்லா பிளேயர்ஸ்க்கும் இருக்கும். கண்டிப்பா அந்த டீமுக்கு வந்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு போல. அதனால நானும் போறேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் ஆர்வம் தெரிவிச்சிருக்கிறதா தகவல் தான் இருக்கு. எது உண்மைன்னு நமக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால அவரும் அங்க போறாரு அப்படிங்கிறதுனால ஒருவேளை சஞ்சு சாம்சன் வந்து நம்ம கேட்போம் அப்படின்னு. ஒருவேளை ஜடேஜாவே சிஎஸ்கேலே விளையாடினாலும் இன்னொரு 2 வருஷம் தாங்க. அவர் 36 வயசு ஆயிடுச்சு. அவரால் என்ன பண்ண முடியுமோ சிஎஸ்கேக்கு எல்லாமே பண்ணியிருக்காரு. அதாவது சிஎஸ்கே ட்ராஃபின்னு எடுத்ததிலோ இல்லை சிஎஸ்கே டீம் அப்படின்னு எழுதினாலோ அவரோட பேர் இல்லாமல் நீங்கள் எழுதவே மாட்டீங்க. ஆல் டைம் ஃபேவரட் லிஸ்ட்ல அவர் கண்டிப்பாக ஒரு பிளேயர் இருப்பார். ஏன்னா சிஎஸ்கேயோட க்ரௌடுக்குமே அவர் எவ்வளோ பிடிக்கும்னா அவரோட ஹேர் கட்ல சிஎஸ்கேன்னு எழுதுனதுல இருந்து எக்கச்சக்கமா பண்ணியிருக்காருங்க அவர் சிஎஸ்கேக்காக. சிஎஸ்கேக்கும் அவருக்கும் சின்ன மனக்கசப்புகள் இருந்தது, அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான். பட் ஆனால் அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணி ஒரு நல்ல சீசன் விளையாண்டு அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ இதுதான் சாம்சன் வந்து இங்க வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம். ஏன்னா அடுத்த ஒரு பெரிய சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு யங் டீம் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. போன வருஷமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல யங் டீமாக கொண்டு வந்து கட்டமைக்க பார்த்தாங்க. அதுக்கு ஒரு முன்னோட்டமாக தான் இப்போ சாம்சனையும் கொண்டு வராங்க. சாம்சன் யங் பிளேயரான்னு கேட்டிங்கன்னா 30 வயசு ஆயிடுச்சே, கரெக்டு தான். இன்னொரு 6 வருஷம் அவர் விளையாடுவார் கண்டிப்பாக. வந்து உங்களுக்கு 6 வருஷங்கிறது பெரிய விஷயம் தான். நெக்ஸ்ட் 10 இயர்ஸ் அப்படிங்கிறது தான் இப்போ சிஎஸ்கேவோட டார்கெட். ஏன்னா இந்த வருஷம் மட்டும் நம்ம பண்ணிட்டு போக முடியாது, இன்னும் ஒரு நெக்ஸ்ட் 10 இயர்ஸ்க்கு நம்ம த்ரூ அவுட் கேரி ஓவர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துட்டாங்க. அதுக்கான பிளேயர்ஸ் தான் டிவால் பிரவிஸ் ஆகட்டும், சிவம் துபேவாகட்டும், அது மட்டும் இல்லாமல் பதிரானாவாகட்டும், நூர் அகமது ஆகட்டும், இந்த மாதிரியான பிளேயர்ஸை நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஆயுஷ் மாத்திரையில இருந்து எல்லாருமே இருக்காங்க. நம்ம ரச்சின் ரவீந்திராவே அப்படிதாங்க வச்சிருக்கோம். நம்ம எதுக்கு யூஸ் பண்ணாம வச்சிருக்கோம், பெருசா யூஸ் பண்ணல வெளியே விட்டுறலாமே அப்படிங்கும்போது வாஷிங்டன் சுந்தருக்காக தான் நம்ம அவரையே கேட்டோம். நம்ம வாஷி எடுத்து வந்தோம்னா வாஷி சின்ன பையன் தான், அவர் எடுத்துட்டு வரும்போது த்ரூ அவுட் சீசன் நமக்கும் இதாகும் அப்படிங்கிறதுனால தான் அந்த மைண்ட் செட்ல இருக்காங்க சிஎஸ்கே. ஸோ ஜடேஜாவா அதனால தான் அந்த டாக் போனது அப்படிங்கிற மாதிரி. ஆர்ஆர் கேட்கும்போது ஜடேஜா பிளஸ் அப்படிங்கும்போது சிவம் துபே, டிவால் பிரவிஸ், பதிரானாலாம் கேட்டாங்க. நாங்கள் இவங்கெல்லாம் யாரும் தரல, உங்களுக்கு வேணும்னா நாங்கள் சாம் கரன் தரோம், நீங்கள் வேணா எடுத்துக்கோங்க அப்படிங்கிறதுல தெளிவாக சொல்லி இருக்கிறதாகவும் தகவல் இருக்கு.
சாம் கரன் அண்ட் ஜடேஜா ரெண்டு பேரும் ஆர்ஆர் போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ தகவல் இருக்கு.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் வந்து சிஎஸ்கேக்கு வர்றது மாதிரி இருந்தால் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து ஒரு கேப்டன் மெட்டீரியல் தேவைப்படுது. ஏன்னா சஞ்சு சாம்சன் இல்லாமல் நீங்கள் ரியான் பராக்கை வச்சு நீங்கள் ஒரு கேப்டன்சி பண்ணீங்க, பட் அது ஃபெயிலியரில் தான் போய் முடிஞ்சிருக்கு. எப்போல்லாம் வந்து ஆர்ஆர் டீம் வந்து வின் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் வந்து கேப்டன்சி வந்து சஞ்சு சாம்சன் தான் பண்ணி வந்திருக்காங்க. இப்போ அவ்வளோ பெரிய கேப்டன்சியை வந்து விட்டுட்டு இங்கே வரும் பொழுது இவர் கேப்டன் மெட்டீரியலாக இங்கே வருவாரா, இல்லை வெறும் விக்கெட் கீப்பர் நான் இல்லை ஓப்பனிங் பேட்டராக தான் இங்கே இருக்க போறாரா?
இல்ல, அதுல வந்து சிஎஸ்கே வந்து தெளிவா இருக்காங்க. ஏன்னா எங்களோட கேப்டன் ருத்ராஜ் அதுல தெளிவா இருக்காங்க. ஏன்னா பார்க்கும்போதே வந்து அப்படிதான் தெரியுது. இன்னொன்னு என்னன்னா எங்களுக்கு தேவை விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தான், ஓகேவா? ஏன்னா தோனியோட ரீப்ளேஸ்மெண்டா நாங்க பாக்குறோம். எங்களுக்கு
கான்வே இருக்காரு, ஓப்பனிங்ல கான்வே இருக்காரு.
ஓப்பனிங்ல நான் அதுதான் சொல்ல வரேன், இருங்க. ஓப்பனிங்ல எங்களுக்கு ஒரு இந்தியன் பேட்டர் இருந்தாரு அப்படின்னா பினிஷருக்கு டிவால்ட் பிரவிஷ் வந்துடுறாரு, செட் ஆயிட்டாரு. அங்க எனக்கு ஒரு ஃபாரின் ஸ்லாட் அடி வாங்கிடுச்சு. நான் ஓப்பனிங்ல ஒரு ஃபாரின் ஸ்லாட் போட்டேன்னா எனக்கு பவுலர்ல ரெண்டு ஃபாரின் ஸ்லாட் யூஸ் பண்ண முடியாது. ஒன்னு பதிரானா, இன்னொன்னு வந்து நூர் அகமது அப்படின்னு வச்சுக்கோங்க. எனக்கு இங்க ரெண்டுமே அடி வாங்கும். இந்த ரெண்டுல நாங்க டெவான் கான்வே போட்டேன் அப்படின்னா உங்களுக்கு இங்க வந்து மிடில் வந்து பிரேவிஸ் வந்துருவாரு, நூர் அகமது கண்டிப்பா இருப்பாரு, பதிரானா இருப்பாரு, ஓகேங்களா? இப்படிதான் இருக்க போகுது. நான் எனக்கு இன்னொரு ஒரு மீடியம் பேசர் ஆல்ரவுண்டர் வேணும் அப்படின்னா நீங்க எடுத்துட்டு வரணும்னா ஒரு பேட்டரை தியாகம் பண்ணணும், கண்டிப்பா பிரேவிஸ் பண்ண முடியாது. ஸோ டெவான் கான்வே தான் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இல்ல ஒரு ஸ்பின்னிங் ஆல்ரவுண்டர் வேணும்னா ரச்சின் ரவீந்திரா ஆட வைக்கலாம், அது தப்பு இல்லை. இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து ஓப்பனிங்ல இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு ஒரு ஃபீல் இருக்கு. அதுக்காக என்ன பண்றாங்கன்னா சஞ்சு சாம்சன் அப்படிங்கிற ஒருத்தர். இன்னொன்னு என்ன, சஞ்சு சாம்சன் வந்து ஆர்ஆருக்கு ஓப்பன் பண்ணியும் பார்த்திருக்கோம், 1 டவுன் வந்து பார்த்திருக்கோம். ருத்ராஜ் தெளிவா சொல்லிட்டாரு, நான் வந்து 1 டவுன் தான்.
நான் ஒன் டவுன் தான் போக போறேன்ட்டார். கரெக்ட்.
அது போன சீசன்லயே அவரோட ஸ்டேட்மெண்ட் அதான் இருந்துச்சு. அப்போ உங்களுக்கு ஓப்பனிங்கிறது ஒரு கேள்விக்குறியா தான் இருந்துச்சு. என்னதான் உர்வில் பட்டேல் வந்து ஒரு மேட்ச் அடிச்சாலும், ஷேக் ரஷீத் வந்து அடிச்சாலும், உங்களுக்கு வந்து ஆயுஷ் மாத்திரே நல்லா விளையாடுறாரு. அவருக்கு பேர் பண்றதுக்கு ஆள் இல்லை, பார்ட்னர்ஷிப்க்கு ஆள் இல்லை. அதுதான் இப்போ ஒரு சிஎஸ்கேவோட ஒரு கேள்விக்குறியா இருந்தது. அதற்காக தான் இப்போ வந்து சஞ்சு சாம்சன் கிட்ட போயிருக்காங்க அப்படின்னு நான் பாக்குறேன். இன்னொரு விஷயம், ஜடேஜா வந்து ஏன் ஆர்ஆருக்கு முக்கியம், அதை நம்ம பேசாம விட்டுற முடியாது. ஏன் அப்படின்னா ஆர்ஆரை பொறுத்த வரைக்கும் ஒரு வெரி யங் சைடுங்க. 2 வருஷமா ட்ரை பண்ணாங்க, ரொம்ப யங் சைடா இருந்தாங்க. அப்படிங்கும்போது அவங்களால அதை ஃபில் பண்ண முடியல. யங் சைடா இருக்காங்க, பட் ஆனால் அதை வந்து ஃபில் பண்ண முடியல. ஆர்ஆருக்கு இப்போவும் ஒரு யங் கேப்டனை தான் வந்து போடுறதா தகவல் வந்திருக்கு. நான் ரொம்ப சர்ப்ரைஸ், அதை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப சர்ப்ரைஸ். யார் அந்த 2 பேர்னா நீங்க எதிர்பார்த்திருப்பீங்களான்னு தெரியல. யசஸ்வி ஜெய்ஸ்வால் அண்ட் துருவ் ஜோரல், இவங்க 2 பேரையும் தான் வந்து அவங்க கேப்டன்ஷிப்க்கு வந்து நேம்ல வந்து இவங்க 2 பேர் பேர் தான் அடிபடுது. அதுவும் ஒரு தகவல் தான், சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட யங் சைடை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஹேண்ட் வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணாரு அப்படின்னா நல்லா இருக்கும். அதுதான் அந்த ஜடேஜாவோட ரோல் வந்து ரொம்ப முக்கியமா இருக்க போகுது. ஆர்ஆர்ல போனாரு அப்படின்னா அதுதான் எப்படி இருக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும் சதீஷ்.
ஓகே, ஏன்னா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயராக போகும்பொழுது அங்கே ஒரு கேப்டன் மெட்டீரியலாக போனாருன்னா ஓகே. சஞ்சு சாம்சன் இங்கே வராரு, அங்கே போய் ஜடேஜா வந்து ஒரு கேப்டன் மெட்டீரியலாக இருந்தால் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல.
இல்ல கேப்டன்லாம் ஆக்க மாட்டாங்க சதீஷ். ஏன்னா அவரு மேல ப்ரெஷர் ஆகும். ஏன்னா சிஎஸ்கே வந்து அவரை கேப்டனா வச்சு நம்ம ட்ரை பண்ண சீசன் இருந்துச்சு. அதுல எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு, அவர்கிட்ட இருந்து எந்த அளவுக்கு ஃபார்ம் இருந்ததுங்கிறதெல்லாம் பார்த்தோம். அதனால அது ஒரு பிரச்சனை இருக்கு. இன்னொன்று என்னன்னா, கடந்த சிஎஸ்கே ஜடேஜா வெளியே விட்டதுக்கு ஒரு முக்கியமான ரீசனா இதையும் சொல்றாங்க. ஏஜ் ஃபேக்டர் மட்டும் இல்லாம போன சீசன் வந்து நம்ம பாத்தீங்கன்னா ஜடேஜா கிட்ட இருந்து பெருசா நம்ம ஓவர் போட விடலை, ஓவர் போடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 2 ஓவர் தான் போடுறாரு, 3 ஓவர் தான் போடுறாரு, ரன்னும் லீக் ஆகுது. அப்படிங்கும்போது எனக்கு வந்து ஒரு நல்ல மாற்று வேணும் அப்படிங்கிறதுனாலதான் வாஷிங்டன் சுந்தரை பத்தி நம்ம பேசும்போது ஏன் வாஷிங்டன் சுந்தருக்காக இவ்வளோ மெனக்கிடுறாங்க அப்படின்னா, அதாவது அஸ்வின் அண்ட் ஜடேஜாங்கிற மாதிரி ஒரு 2 இந்தியன் ஸ்பின்னர்ஸ், தரமான ஸ்பின்னர்ஸ் வந்து வெளியே போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இந்தியன் ஸ்பின்னர் வேணும். நூர் அகமது ஒரு எண்ட்ல பக்காவா போட்டுருவாருங்க, இன்னொரு எண்ட்ல யார் போட போறா அப்படிங்கும்போது இப்போ இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் கரண்ட் ஃபார்ம்ல இருக்காரு, பேட்டிங்கே உங்களுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாரு அப்படின்னா அது வந்து நம்ம வாஷிங்டன் சுந்தர் தான், வேற யாருமே கிடையாதுங்கிறதுனால அந்த ஒரு முடிவுக்காக வந்திருக்காங்க. பட் ஆனால் அது ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ ரச்சின் ரவீந்திரா வச்சு கேட்டதாகவும் ஒரு தகவல், நாங்கள் ரச்சின் ரவீந்திராவை கொடுக்குறோம், நீங்கள் வாஷிங்டன் சுந்தரை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் இவ்வளவு இதாக வாஷிங்டன் போறாங்கன்னா, அவங்க எடுத்ததே பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு 3-4 கோடிக்குள்ளதான் எடுத்திருக்காங்க வாஷிங்டனை, 3 கோடி சம்திங்ல தான் எடுத்தாங்க. அதனால வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து ஒரு கம்மியான ப்ரைஸாக இருந்தாலும் நல்ல ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க.
ஓகே, கண்டிப்பா பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோட நீங்க சிஎஸ்கே டீமோட இந்த 5 கப்பு சரி இருக்கட்டும், இல்லை இவ்வளோ மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க ஒரு சாதனை இருக்கட்டும், ஒரு பேர் வந்து நீங்க கண்டிப்பா நீ எழுதாம எங்கேயுமே போயிட முடியாது. அது ரவீந்திரன் ஜடேஜா. இந்த 3 பேரோட பேர் வந்து எப்பவுமே இருக்கும் சிஎஸ்கேல. தோனி, ரெய்னா, ஜடேஜா
இல்ல அதாவது 5 கப்புங்கிறதுல வந்து ஜடேஜாவோடது வந்து கண்டிப்பா ஒரு 3 கப்புக்கு அவர் பேரு இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும். 3 பேர்
அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா 2010-11 வந்து அதற்கு முன்னாடி இருந்த டீம் வேற, 11ல 12ல இருந்தா ஜடேஜா வந்தார், அதற்கப்புறம் தான் அந்த 3 கப்புங்கிறது இருந்துச்சு. அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா தல தோனி ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறைய காரணங்கள் இருக்கும். எனக்கு என்னமோ பர்சனலா இந்த வருஷம் வந்து தோனிக்கான நாளா இயரா இருக்காது இந்த சீசன் வந்து அப்படிங்கிற மாதிரி தோணுது. தோனியோட ஃபேன்ஸ்க்கு வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்டா தான் இருக்கும். ஏன்னா பெருசா ஃபீல்ட்ல பார்க்க முடியாதோ அதற்காக தான். ஏன்னா அவ்வளவு த்ரூ அவுட் போக மாட்டாங்க சதீஷ். இது வரைக்கும் நீங்க சிஎஸ்கேவோட ஹிஸ்டரியிலே எடுத்தீங்கன்னா த்ரூ அவுட் போறாங்க. சஞ்சு சாம்சனுக்கு அவ்வளோ டிமாண்ட் கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவர் மார்க்கெட்லேயே வந்திருந்தாலும் அவரை வந்து இவ்வளவு ஆக்ஷன்ல வந்து இவ்வளோ பிட் பண்ணியிருப்பாங்களான்னா கண்டிப்பா போயிருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். போயிருந்தாலும் ஒரு 10-15 கோடி வரைக்கும் போயிருக்கலாம் அதிகபட்சமா. இல்லை 2 பிளேயரை கொடுத்து எடுக்கிற அளவுக்கு அவருக்கு வந்து இந்த அளவுக்கு போறாங்கன்னா என்ன ரீசனா இருக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம யோசிச்சு பார்ப்போம். அதை வந்து என்னவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஜடேஜா போனது சரியா தவறா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.
கண்டிப்பா ஒரு ரசிகரா சிஎஸ்கேவோட ஃபேனா வந்து பாத்தீங்கன்னா நான் ஜடேஜாவை விடுறது வந்து எனக்கு மனசு இல்லை. கண்டிப்பா பார்க்கலாம்.
இல்ல உங்களுக்கு நமக்கு மட்டும் இல்லைங்க, யாருக்குமே மனசு இருக்காது.
இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நேரத்தில் எடுக்கிறாங்க. ஏன்னா கண்டினியூவான ஒரு தோல்வி, அதாவது வரலாற்றிலேயே முதல் முறையா 10வது இடம். அதை யோசிச்சு பாருங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு கொந்தளிச்சிருப்போம். சிஎஸ்கே ஃபேன்ஸா நிறைய சப்போர்ட் பண்ணோம், கொந்தளிச்சிருந்தோம், எல்லாமே இருந்துச்சு. அதனால இந்த வருஷம் வந்து அதெல்லாம் மாத்துற மாதிரி ஒரு ட்ரேட் பண்றாங்க அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், எப்படி எடுத்துட்டு போக போறாங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம் சொல்லியிருந்தா இன்னும் 48 மணி நேரம் தாங்க. 15ஆம் தேதி வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தகவல் வெளிப்படையா ஒரு அபிஷியலா ஒரு வந்து தகவலை சொல்ல போறதா லிஸ்ட் வந்து வந்துடும்.
ரிலீஸ் அண்ட் ரீடைன்ஸ் லிஸ்ட் வந்து 15ஆம் தேதி வந்துடும். அன்னைக்கு நம்மளும் லைவ் வருவோம், அதை பத்தி நம்ம ஃபுல்லா பேசுவோம் சதீஷ்.
கண்டிப்பா இந்த ஷோவை வந்து இதோட முடிக்கிறோம். 15ஆம் தேதி மீண்டும் சந்திக்கலாம்.